SRM Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு 5 லட்சம். சொல் தமிழா சொல் 2025 பிரம்மாண்ட பேச்சு போட்டி கோவை மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் 16/3/2025. இடம் PSG கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. போட்டியில் பங்கேற்க QR கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
காஞ்சிபுரம் அருகே பசுமை விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஏகனாபுரம் மற்றும் பல்வேறு கிராம மக்களுடன் இன்று இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து கலந்துரையாடினார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர், ஏகனாபுரம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் பசுமை விமான நிலையம் அமைக்க உள்ள பணிகளை மத்திய அரசும் மாநில அரசும் மேற்கொண்டு வருகிறது. பசுமை விமான நிலையம் அமைப்பதால் பல நூற்றுக்கணக்கான ஏக்கரில் விவசாய நிலம் பாதிக்கப்படும் என 13 கிராமங்களை சார்ந்த மக்கள் 952 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இன்று இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து தலைமையில் கட்சியின் உயர்மட்ட குழுவினர் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் பரந்தூர், ஏகனாபுரம் மற்றும் பல்வேறு கிராம மக்களை சந்தித்து அப்பகுதியில் பார்வையிட்டு மக்களிடம் கலந்துரையாடினர்.
ரோடு அமைஞ்சா எந்த பக்கம் போடுவோம்?
எஸ் தலைவர், இவங்க என்ன பண்றாங்கன்னா எந்த இதையும் இப்பதான் கிரியேட் பண்றாங்க தலைவர். கிளாம்பாக்கம் எப்படி பேருந்து நிலையத்தை பண்ணிட்டு அப்புறம் பாதாள சாக்கடை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்றாங்களோ அதே மாதிரி இந்த ஏர்போர்ட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு கிரியேட் பண்ணிக்கிறாங்க. எந்த விதமான முன் ஏற்பாடு இல்லை தலைவர். இதுக்கப்புறம் தான் ஹைவே போயிட்டு வருவோம்.
முன்னதாக ஏகனாபுரம் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு IJK தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஏகனாபுரம் கிராம மக்கள் மத்தியில் பேசிய இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து, விவசாயத்தை அழித்து விமான நிலையம் தேவையில்லை என்பதால் இதனை தடுக்க அனைவரும் ஒன்று கூட வேண்டும் என வலியுறுத்தினார்.
எவ்வளோ ட்ரை லேண்ட் எத்தனையோ ஏரியா இருக்குது, அரசாங்க பெரிய பெரிய நிலங்கள் இருக்குது, அங்கே வேணும்னா பண்ணுங்க. ஒரு விவசாயத்தை அழித்து நமக்கு ஒரு விமான நிலையம் தேவையா? தேவையில்லை. அதை நம்ம மனசில் புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக செயல்படணும்னா நீங்கள்லாம் ஒத்துமையாக இருக்கணும். ஒத்துமைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம நெல்லை ஜீவா சொன்ன மாதிரி சாயங்காலம் ஆனால் 5 மணிக்கு கூடுறது, பேசுறது, எனக்கு நோட்டீஸ் தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறது பயனில்லை. ஏன்னா ஒரு ஸ்டெப்பு கடக்க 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 பார்த்தீங்கன்னா நம்மளது கையை மீறி போய்கிட்டே இருக்கும். என்னுடைய கருத்து, உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஐயா சொல்லியிருக்காங்க, பரந்தூர் மக்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆலோசனை கொடுங்கள், ஒற்றுமையாக இருக்க சொல்லுங்கள், நாம் கூட நிற்போம் என்று சொன்னார்.
அவரைத் தொடர்ந்து உயர்மட்ட குழுவை சேர்ந்த இணை பொதுச் செயலாளர் சண்முகம் பேசுகையில், எங்கெல்லாம் சமுதாயத்தின் குரல் நசுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவரின் வருகை இருக்கும் என தெரிவித்தார்.
எங்கெல்லாம் ஜனநாயகத்தின் குரல் வலை நசுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் எங்களுடைய இளையவேந்தர் ஐயா அவர்களினுடைய குரல் ஒலிக்கும். அந்த ஜனநாயகத்தை எங்களுடைய தலைவர் என்றும் மீட்டெடுப்பார். கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு விடிவு காலம் வரும். இந்த அரசு இதற்கு மாற்று வழியில் செயல் திட்டங்களை வகுக்க வேண்டும். அதை இந்திய ஜனநாயக கட்சி வலுவாக இங்கே கோரிக்கையாக வைக்கிறது. விவசாய நிலங்களையும் குடியிருப்பு பகுதிகளையும் அகற்றி ஒரு வளர்ச்சி திட்டம் வர வேண்டுமா என்று நாம் சிந்தித்து பார்ப்பதற்காகத்தான் நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள். கண்டிப்பாக இந்த போராட்டம் வெற்றி பெறும். 1000வது நாள் நெருங்குவதற்குள்ளாகவே கண்டிப்பாக இந்த போராட்டம் வெற்றி பெறும்.
தொடர்ந்து பேசிய துணை பொதுச் செயலாளர் நெல்லை ஜீவா, இந்த பகுதியில் விமான நிலையம் அமைக்கப்பட்டால் ஏகனாபுரம் மக்களுக்கு வளர்ச்சி கிடையாது எனவும் அரசியல்வாதிகளுக்கு தான் பலனடைவார்கள் என தெரிவித்தார்.
விவசாயியின் வயிற்றெரிச்சலை எவன் ஒருவன் ஏங்குகிறானோ, எவன் ஒருவன் தாங்கி பிடிக்கிறானோ அவன் நல்லா வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. இன்னைக்கும் ஏகனாபுரம் பரந்தூர் பகுதிகளிலே உங்களுடைய வயிற்றெரிச்சலை அவர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் கூப்பிடுதோம், அப்பா என்னைய காப்பாத்துப்பா. ஏகனாபுரத்திலிருந்து கூப்பிடுதோம், நாங்க உங்களை அப்பான்னு தாங்க கூப்பிடுதோம், வாங்கப்பா இங்க வாங்க, எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்க அப்பா. அப்பா வந்து பிள்ளையோடைய கோரிக்கை நிறைவேற்றணுமா வேண்டாமா? நாங்கள் உங்கள்கிட்ட வந்து கோபாலபுரத்தில் வீடை கேட்குறோமா? வேற எதுவும் இடத்த கேட்கமா? எங்க இடத்தை எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்களுடைய வீடு வாசலையும் எங்களுடைய ஆடு மாடு கோழிகளையும் எங்களுடைய குழந்தைகளுடைய பள்ளிக்கூடங்களையும் இங்குள்ள இயற்கை சார்ந்த குளம் ஆறு ஏரி குளங்களை போன்ற நீர்நிலைகளை பாதுகாப்பதற்காகத்தானே நாங்கள் உங்களிடத்தில் கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டுமா வேண்டாமா அப்பா?
இதனையடுத்து பேசிய துணை பொதுச் செயலாளர் ஆனந்த முருகன், தமிழகத்தில் மட்டும் இங்கு விமான நிலையம் அமைப்பது மிகவும் வருத்தமளிக்கிறது என குறிப்பிட்டார்.
பரந்தூரிலே வாழக்கூடிய கிராமத்து மக்கள் இந்த திட்டத்தினாலே அவர்கள் குடும்பத்தை வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எது ஒரு காலத்தில் இந்த திட்டத்தை முற்றிலுமாக கைவிடும் வரை தொடர்ந்து இந்திய ஜனநாயக கட்சி உறுதுணையாக உங்களிடத்தில் இருக்கும் என்பதை எடுத்துச் சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அடுத்து பேசிய செய்தி மற்றும் ஊடகப் பிரிவு செயலாளர் முத்தமிழ்ச்செல்வன், இங்கு விமான நிலையம் அமைப்பதால் நிலத்தின் மதிப்பு உயரும் என்ற நோக்கில் விமான நிலையம் அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர் என கூறினார்.
ஏன் திருப்போரூரில் விமான நிலையம் கொண்டு வரலான்னு பக்கத்தில் இருக்கிற பன்னூரிலே கொண்டு வந்திருக்கலாம். சென்னைக்கு மிக அருகில் உள்ளது. இந்த பகுதியை விட அந்த பகுதி தான் அதிகம். ஆனால் அதை சுற்றிலும் நிலம் வைத்து கொண்டு இருப்பவர்கள் பெரிய அரசியல்வாதிகள். நல்லா உள்நோக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பகுதியில் விமான நிலையம் அமைத்தால் அவர்களுடைய நிலத்தினுடைய மார்க்கெட் மதிப்பு ஏறும். இல்லாட்டினால் இந்த போராட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். உங்கள் மூலமாகத்தான் இதை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்பதை நீங்கள் திடகார்த்தமாக மனதிலே வைத்துக்கொண்டு, உலகத்தில் அமைதி வழியால் சென்ற எந்தவித புரட்சியும் தோற்றதாக வரலாறு கிடையாது.
தொடர்ந்து பேசிய மகளிரணி துணைச் செயலாளர் இளவரசி ஜெரோம், மக்கள் போராட்டம் எங்கெல்லாம் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் இந்திய ஜனநாயக கட்சித் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து குரல் கொடுப்பார் என கூறினார்.
மக்கள் போராட்டம் நடக்கிறதோ அங்கெல்லாம் எங்க தலைவர் இருப்பார், டாக்டர் ரவி பச்சமுத்து ஐயா அவர்கள். இப்போ உங்க போராட்டத்திற்கு வந்து எங்க தலைவர் நிக்கிறாரு, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அவர் வந்து நிச்சயம் உங்களுக்காக எங்க சொல்லணுமோ அங்க சொல்லி நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தருவார்னு சொல்லி இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி இப்பவே அட்வான்ஸா சொல்றேன், நீங்களாம் சந்தோஷமா வீட்டுக்கு போகணும்.
தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் ரவி பச்சமுத்து, போராட்டத்தின் போது மக்கள் தங்களது வருத்தத்தினை பதிவு செய்ததாகவும், தொடர்ந்து மக்களின் கருத்துக்களை கேட்ட பின் இந்த போராட்டத்திற்கு இந்திய ஜனநாயக கட்சி சட்ட ரீதியாக ஆதரவு அளிக்கும் என தெரிவித்ததாக கூறினார்.
இவங்க எல்லாரும் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து வந்தாங்கன்னா நம்ம கோர்ட்டில் ஃபைல் பண்ணலாம், இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுக்குறாங்க, எங்கள் நிலத்தை எடுக்கக்கூடாதுன்னு முதல்ல வெப்பம். அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ இது எப்படின்னா ஒரு டைலாக் க்ரியேட் பண்ணால் அடுத்த டைலாக் வரும். அப்போ அவங்க எப்படி முன்னெடுக்கிறாங்களோ நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வக்கீலோ என்ன வேணுமோ கட்சி ரீதியாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். மக்கள் ஒரு உயிர் கூட போகக்கூடாது, ஒரு மக்கள் கஷ்டப்படக்கூடாது, அரசியல் போராட்டன்ற பேரில் தவறாக எந்த கைடன்ஸும் பண்ணக்கூடாதுங்கிற நம்ம கிளியர். அரசியலுக்காக நாங்கள் வரல.
இந்நிகழ்வில் IJK மாநில பொறுப்பாளர்கள், செங்கல்பட்டு மாவட்ட தலைவர்கள் அப்பு, தனசேகரன், சென்னை மாவட்ட தலைவர்கள் சிவசங்கரன், ராமசாமி, குணசேகரன் ஆகியோர் மற்றும் 100க்கும் மேற்பட்ட கட்சித் தொண்டர்கள் மற்றும் பரந்தூர் ஏகனாபுரம் கிராம மக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.